உங்கள் Muyarchikal Vellum channel.
வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு சுவையான டேஸ்டான அவல் பர்பி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் நம்ம பார்க்கலாம். அவல் வந்து உங்களுக்கு ஒரு கப் எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த அவல் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. சர்க்கரை வந்து அவல் எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதே அளவில் வந்து சர்க்கரையும் ஒரு கப் எடுத்துக்கோங்க. முந்திரி பருப்பு வந்து ஒரு பத்து எடுத்துக்கோங்க. பிஸ்தாவும் வந்து ஒரு பத்து எடுத்துக்கோங்க. பால் பவுட்ரு வந்து நாலு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. பால் வந்து ஒரு ஒரு நூறு எம்எல் வந்து பால் காய்ச்சி ஆறின பால் வந்து நூறு எம்எல் எடுத்துக்கோங்க. நெய் வந்து ஒரு மூணு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து அவ அவல் பர்பி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. வந்து அவல் பர்ஃபிக்கு இது மாதிரி இது மாதிரி ஒரு பேன் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம முந்திரி பருப்பு எடுத்திருந்தோம் பாருங்கள், இந்த முந்திரி பருப்பை இதில் சேர்த்துக்கோங்க. இது மாதிரி பிஸ்தா பருப்பு எடுத்திருந்தோம், அதையும் வந்து இதில் சேர்த்துக்கோங்க. அவல் இதையும் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை கைவிடாமல் கொஞ்சம் நேரம் வந்து வறுத்துக்கோங்க. நான் வறுத்துட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். நமக்கு வந்து அவல் போட்டிருந்தோம் பாருங்கள். அவல், முந்திரி பருப்பு, பிஸ்தா இதெல்லாம் வந்து வறுபட்டுருச்சு. இப்போ வந்து இதை வறு வறுத்து நல்லா வறுபட்டுருச்சுன்னா இங்கே பாருங்கள், இந்த அவலை நீங்கள் கையில் எடுத்திங்கன்னா நம்ம கை பொறுக்கிற சூடு இருக்கணும். அதே மாதிரி இங்கே பாருங்கள், கையில் போட்டு இப்படி உடச்சிங்கன்னா இந்த மாதிரி ரெண்டாக வந்து உடையும். இதுதான் கரெக்டான பதம். இதை இப்போ வந்து எடுத்து நம்ம ஒரு தட்டில் வந்து ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் வந்து இதை வந்து அரைக்கணும். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் நான் அடுத்தது என்னன்னு சொல்கிறேன். நம்ம அவல், முந்திரி பருப்பு, பிஸ்தா இதெல்லாம் போட்டு வறுத்து நல்லா ஆற வச்சுட்டேன். ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் வந்து தண்ணி இல்லாமல் அதை வந்து நல்லா தொடச்சிட்டு இதை வந்து அரைக்கணும். நம்ம இதை போட்டுட்டு இதை கொஞ்சம் நல்லா நைஸாக வந்து அரைச்சிக்கோங்க. நம்ம அவலை வந்து மிக்சி ஜாரில் போட்டிருந்தோம் பாருங்கள், அதை இந்த அளவுக்கு நைஸாக வந்து அரைச்சிக்கோங்க. இப்போ வந்து மிக்சி ஜாரில் வந்து அவல் வந்து அரைச்சோம் பாருங்கள். அதிலே வந்து நம்ம சர்க்கரை எடுத்திருந்தோம் பாருங்கள், அந்த சர்க்கரையும் வந்து இதில் வந்து சேர்த்துட்டு இதையும் வந்து நைஸாக அரைச்சிக்கோங்க. மிக்சி ஜாரில் வந்து சர்க்கரை போட்டிருந்தோம் பாருங்கள், அதை வந்து இந்த அளவுக்கு நீங்கள் நைஸாக வந்து அரைச்சிக்கோங்க. வந்து நம்ம அரைச்சோம் பாருங்கள், சர்க்கரை, அவல், முந்திரி, பிஸ்தா இது எல்லாத்தையும் வந்து இது மாதிரி ஒரு கிண்ணத்தில் வந்து சேர்த்துக்கோங்க. போட்டுட்டு இதில் வந்து பால் பவுட்ரு எடுத்திருந்தோம் பாருங்கள், பால் பவுட்ரை வந்து இதில் சேர்த்துக்கோங்க. இது வந்து பால் எடுத்திருந்தோம் பாருங்கள், இந்த பாலையும் வந்து இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு சப்பாத்தி மாவு பதத்துக்குள்ள வந்து இதை வந்து நல்லா வந்து உருண்டையாக வந்து உருட்டிக்கோங்க. நான் உருட்டிட்டு நான் காட்டுறேன் பாருங்க. பர்ஃபிக்கு வந்து சப்பாத்தி பதத்தில் இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து இதை வந்து உருட்டிக்கணும். இப்போ வந்து இதில் வந்து நம்ம நெய் எடுத்திருந்தோம் பாருங்கள், நெய் வந்து இந்த ஸ்பூனால் ரெண்டு ஸ்பூன் மட்டும் இதில் வந்து நெய்யை ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இதையும் வந்து நல்லா வந்து பிணைஞ்சிக்கோங்க. நான் பிணைஞ்சிட்டு காட்டுறேன். நெய் ஊற்றி நல்லா இது வந்து பிணைஞ்சிக்கிட்டேன். இப்போ இதை எடுத்து இந்த மாதிரி ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. தட்டு எடுத்து இது நெய் வந்து ஃபுல்லாக வந்து இதில் தடவிக்கோங்க. தடவிட்டு இதை வந்து ரவுண்டாக நம்ம வந்து இதை தட்டிக்கணும். நான் தட்டிட்டு உங்களுக்கு காட்டுறேன்.
பாருங்க, இந்த மாதிரி வந்து ரவுண்டாக வந்து தட்டிக்கோங்க. எந்த ஒரு இது வெடிப்பும் இல்லாமல். இங்கே பாருங்க, இந்த ஸ்பூனோட இந்த பின்பக்கம் அப்படி திருப்பிக்கோங்க. திருப்பிட்டிங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் தேய்ச்சி விட்டிங்கன்னா நல்லா வந்து இந்த வெடிப்பெல்லாம் வந்து நமக்கு வந்து மறைஞ்சிரும். இப்போ வந்து இதை வந்து உங்களுக்கு எந்த ஷேப்பில் உங்களுக்கு தேவையோ அதில் வந்து நீங்கள் வந்து கட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், நான் வந்து சதுரமாக வந்து கட் பண்ணிக்கிறேன். இதை ஃபுல்லாகவே நான் கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க, அவல் பர்ஃபிக்கு வந்து நான் கட் பண்ணி எல்லாத்தையும் இந்த மாதிரிக்கு வந்து கட் பண்ணிக்கோங்க. இப்போ இதுலேருந்து நான் ஒன்று மட்டும் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு வந்து இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து மொத்தமாகவும் இருக்கணும். இதே மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. ஒரு சுவையான டேஸ்டான அவல் பர்ஃபி வந்து நமக்கு வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோவை பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் muyarchikal vellum சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.